அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே பாஜக வெறும் அப்பட்டமான மத துவேஷத்தை மட்டுமே நம்பி களத்தில் நிற்கிறது. இதுவரை பிரதமர் மோடி சுமார் இருபது இருபத்தைந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பேசியிருக்கிறார். எங்குமே வந்து இந்தியாவிலே கடந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பாஜக இந்த சாதனைகளை எல்லாம் செய்திருக்கிறது. இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே இதையெல்லாம் செய்வோம், செய்து முடிப்போம், இந்த வாக்குறுதிகளை வந்து எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை, இதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. எல்லா இடத்திலுமே போய் பொய்களை பேசிக்கொண்டிருக்கிறார். எனக்கு வீடே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பேசியிருக்காரு. ஆனால் தேர்தல் அஃபிடவிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோடி பத்து லட்ச ரூபாய்க்கு மதிப்பிலான வீடு இருக்குன்னு சொல்லி தேர்தல் பத்திரத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த அடிப்படையில் எதனால் இப்படிப்பட்ட பொய்களை தொடர்ந்து பேசி வருகிறார்? ஒன்னே ஒன்று தான், தோல்வி பயம், விரக்தி. பயம் என்பதை தாண்டி விரக்தி, தோற்றுவிட்டோம் என்ற அந்த விரக்தியிலே தான் இப்படி பேசி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பொய்களை பேசிக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களுடைய இடஒதுக்கீட்டை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பொய் பிரச்சாரத்தை செய்து வருகிறார். அப்படி ஒரு வாக்குறுதியை காங்கிரஸ் எங்கேயுமே கொடுக்கல. இதை விட கொடுமை என்னவென்றால், ஆந்திராவில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை வாங்க மாட்டேன்ட்டாங்க ஸ்டேஜில் பாஜக கூட்டணி. அப்போ இதை வந்து என்னன்னு சொல்றது, எப்படிப்பட்ட ஒரு கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கூட்டாளி வந்து என்ன சொன்னாலும் அதற்கு வந்து பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்களும் அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதைத்தானே செயல்பாட்டிலே கொண்டு வருகிற முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். கர்நாடகா பிஜேபி அங்கே வந்து மத வெறியை தூண்டும் வகையில் இரண்டு மதங்களுக்கு இடையே மோதலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு மோசமான வீடியோவை வந்து எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருந்தாங்க. Twitter handle Karnataka B J P for Karnataka Twitter handle வந்து அந்த வீடியோவை போட்டுச்சு. என்னென்னா, ஒரு கூட்டில் வந்து மூன்று முட்டைகள் இருக்கிற மாதிரியும், திரு rahul gandhi வந்து ஒரு முட்டையை, பெரிய முட்டையை அது வந்து ஒரு கலராக டேஞ்சரஸாக தெரிகிற மாதிரி ஒரு முட்டையை வைக்கிற மாதிரியும், எல்லா முட்டைகளும் பொறித்து வரும்போது வெறும் அந்த இறைகளை வந்து அந்த இஸ்லாமியர்கள் அவங்கள இஸ்லாமியர்கள்னு சொல்லிச்சு, அந்த முட்டையை மூன்றாவது முட்டையை இஸ்லாமியர்கள்னு காமிச்சு அந்த எல்லாருக்குமே வந்து அவர்களுக்கு மட்டுமே எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியும், எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு எல்லாவற்றையும் எடுப்பது போலவும் ஒரு மட்டகரமான அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கு வந்து எல்லார் மத்தியிலுமே ஒரு பெரிய கண்டனம் எழுந்தது. அப்பொழுதும் பாஜக வந்து அதை எந்த எந்த காரணத்திற்காகவும் அதை எடுக்கவில்லை. அதனால் திரு ஜே பி நட்டா மீதும் பாஜகவுடைய IT wing தலைவர் திரு அமித் மால்வியா மீதும் கர்நாடக காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இப்படித்தான் பாஜக தேர்தல் தோல்வியில தொடர்ந்து மத வெறுப்பை தூண்டும் வகையிலே பேசிக்கொண்டும் இதை போன்ற வீடியோக்களை வெளியிட்டு கொண்டும் இருக்கிறார்கள். இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, தொடர்ந்து இவை எல்லாவற்றையுமே வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய கவனத்திற்கு எல்லாருமே கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் கமிஷன் இது குறித்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ்னால் எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். என்ன சொல்கிறாங்கன்னா, பொய்யான ஆடியோக்களையோ வீடியோக்களையோ டீப் ஃபேக், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக டீப் ஃபேக் என்று சொல்லக்கூடிய அந்த தத்ரூபமான போலிகளை யார் உங்களுடைய கவனத்திற்கு வந்தால் உடனடியாக உங்களுடைய ஹேண்டில்ஸ்லேருந்து அதை நீக்கிவிடுங்கள் என்று சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதே உத்தரவு கொடுக்கணும்ல, மத வெறுப்பை வளர்க்கும் எந்த விதமான பிரச்சாரத்திற்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது, அதுவும் உங்கள் கவனத்திற்கு வந்தால் எடுத்துவிட வேண்டும் என்று சொன்னால் கெட்டா போய்விடும். ஏன் இந்த தேர்தல் ஆணையம் அதை செய்ய மறுக்கிறது? இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு தேர்தல் ஆணையமும் உடந்தையாகிறதா என்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழுகிறது. நன்றி, வணக்கம்.